இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு தமிழகம் யாரால் தலை குனிந்தது, தமிழகம் யாரால் தலை குனிந்தது, தமிழகம் யாரால் வெட்கப்படுகிறது, தமிழகம் யாரால் பிச்சை எடுக்கிறது, தமிழகம் குட்டி சவராக போனதற்கு யார் காரணம், எல்லாம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். என்னைக்கு இந்த மண்ணிலே திமுக என்ற ஒரு கட்சி உருவானதோ, என்னைக்கு இந்த திமுக என்ற கட்சி வந்து பிறப்பெடுத்ததோ, அன்னிலிருந்து தமிழகம் தலைகுனிய ஆரம்பித்து விட்டது. அண்ணா திமுக தொடங்கிய பிறகாச்சு சரி தமிழகம் தலை நிமிருன்னு பார்த்தா அதை விட பல மடங்கு தமிழகம் தலைகுனிய ஆரம்பித்து விட்டது. உறவுகளே, 70 ஆண்டு காலமாக திமுக அண்ணா திமுகவும் மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. மாற்றம் இருக்கிறதா இவர்களால் என்று பார்க்குமானால் இருவரிடமே மாற்றம் என்பது ஒன்றுமே இல்லை. இவர்களும் தொழிலாளர்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். திமுகவும் அண்ணா திமுகவும் தொழிலாளிக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். இவர்களும் தன் சொந்த கட்சிக்காரனுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். திமுக காரர்கள் அண்ணா திமுககாரர்களும் தன் சொந்த கட்சிக்காரனுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். அதாவது தமிழகத்தினுடைய உரிமைக்காக நிற்கக்கூடியவர்கள் நாங்கள் தான் என்று சொல்லக்கூடிய திமுக அண்ணா திமுக இன்று வரை இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எந்த ஒரு குரலையும் கொடுத்தவர்கள் கிடையாது, தலையை நிமிர்த்தியவர்கள் கிடையாது. ஒரே ஒரு காரணம்தான், மாஞ்சோலை தேட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய ஊதிய உயர்வு கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே மனு கொடுக்க சென்று ஒரு 50 காசு கூலி உயர்வு கேட்டு மனு கொடுக்க சென்றவர்களை அந்த மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை காவல்துறை என்கின்ற ஏவல் துறையை வைத்து அடித்து உதைத்து அந்த ஆற்றிலே தள்ளி பிணமாக மிதக்க வைத்தவர்கள் திமுக காரர்கள். தொழிலாளர்கள் தங்களுடைய ஓய்வூதியத்தை கொஞ்சம் அதிகமாக ஆக்கி கொடுக்க வேண்டும் என்று அகிம்சை முறையிலேயே மனு கொடுக்க சென்றவர்களை அடித்து உதைத்தவர்கள், அவர்களை 42 பேருக்கு மேலே சாகடித்தவர்கள் திமுக காரர்கள். அதே போன்று அண்ணா திமுக காரர்கள், அதாவது தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலையினால் இந்த மண்வளம் கெட்டு போகிறது, குழந்தைகளுக்கு புற்றுநோய் உருவாகிறது, நோய் தொற்று ஏற்படுகிறது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதை மூட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே மனு கொடுக்க சென்ற அந்த உழைக்க மக்கள், அந்த மக்களுக்காக நின்ற சின்ன சின்ன அமைப்புகள் அத்தனை பேரையும் அடித்து உதைத்து அதில் முக்கியமாக பொறுப்பெடுத்து மக்களுக்காக நின்றவர்களை போலீசுகாரர்களால் குறிவைத்து சுடப்பட்டு நம் மக்களை பணமாக கண்டவர்கள் அதிமுக காரர்கள். அப்படி என்றால் திமுக காரர்களுக்கும் அண்ணா திமுக காரர்களுக்கும் எந்த ஒரு சமரசமே இல்லை. எதில் இந்த உழைக்கும் மக்களுக்காக பக்கத்தில் நிற்க வேண்டும் என்பதற்காக.
அதே போன்றுதான் காவல்துறையும் பாருங்க, திமுக பக்கமும் காவல்துறை தப்பு பண்ணுச்சு, ஆனால் தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுக்காம அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்தது. அதே மாதிரி ஸ்டெர்லைட் பிரச்சனை அதிமுக ஆட்சி காலத்திலே காவல்துறை தவறு செய்தது, ஆனால் அவர்களுக்கு தண்டனை கொடுக்காமல் அவர்களுக்கு பதவி கொடுத்தது. இப்படித்தான் திமுக அண்ணா திமுக தன்னை நிலைத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் பாருங்க, ஜெயலலிதா அம்மா வந்து உயிரோடு இருக்கும்போது பிளேசன் வழக்கு ஹோட்டலில் வந்து அவங்களுக்கு 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்தாங்க. அந்த 2 ஆண்டு தண்டனைக்கு தான், அதாவது நம்ம கோவையோ தாம்பரம் அந்த பஸ்ஸில் 4 பெண்களை உயிரோடு எரித்து கொண்டார்கள் அதிமுககாரர்கள். ஆனால் அவர்கள் இன்று வரை சிறையில் இருக்கிறார்களா? இல்லை. 4 பெண்களை உயிரோடு கொளுத்திய அந்த அதிமுக காரர்கள் இன்று வெளியில் சுதந்திரமாக இருக்கிறார்கள். அதே போன்றுதான் திமுக மு க ஸ்டாலின் முதலமைச்சரா அல்லது மு க அழகிரி முதலமைச்சரா என்று அந்த லிஸ்ட் வரும்போது தினகரன் பத்திரிகை, அதே மாதிரி தாம்பரம் மாநகரத்தினுடைய துணை ஆணையர், இணை ஆணையர், பிஏ, ஏஇ, ஏடி எவனும் எந்த சைட்டை வந்து பார்க்கறது கிடையாது. ஏன்னா அவன் அவன் குடும்ப நிகழ்வுக்கு எம்எல்ஏ போயிடுறான், துறை சார்ந்த மினிஸ்டர் போயிடுறாரு. அதே மாதிரி என்னது நம்ம கவுன்சிலருங்க போயிடுறாங்க, சேர்மன் போயிடுறாங்க, மேயர் போயிடுறாங்க, துணை மேயர் போயிடுறாங்க. அதனால் இவனுங்க எந்த இடத்துல ரோடு போட்டாலும், எந்த இடத்துல பில்டிங் கட்டினாலும், எந்த இடத்துல பாலம் கட்டினாலும் அரசு அதிகாரி எவனும் வந்து எட்டி பார்க்கறதே கிடையாது. ஒரு ரோடு போடுறேன்னா இது 10 லட்சமா, 20 லட்சமா, 1 கோடியா, எத்தனை அடி நீட்டு, எத்தனை அடி அகலம், எவ்வளோ திக்னஸ்ஸு, இப்படின்னு மக்களுடைய பார்வைக்கு வைப்பானுங்க. ஆனால் இன்னைக்கு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியிலோ தாம்பரம் சட்டம், ஏன் தமிழ்நாட்டிலையோ டெண்டர் எடுக்கிறவனுங்க, ரோடு போடுறவனுங்க, காவா கட்டுறவனுங்க யாருன்னா அதை பொதுவாக வைக்கிறானுங்க. இது வைக்கணும். இது ஒரு சட்ட உரிமை மீறல், இது ஒரு ஜனநாயக படுகொலை. இன்னைக்கு 10 லட்சம் கோடி கடன்றோம், எங்கே போயிடுச்சு அது 10 லட்சம் கோடி? நம்ம மினிஸ்டர் கிட்ட தான் இருக்குது, நம்ம எம்எல்ஏ கிட்ட தான் இருக்குது, நம்ம எம்எல்ஏ கீழே இருக்கிற சேர்மனு, கவுன்சிலர் இவங்ககிட்ட தான் இருக்குது பணம். ஆனால் இவங்ககிட்ட கொடுத்துட்டு 10 லட்சம் கோடி கடன், 10 லட்சம் கோடி கடன், எங்கடா போச்சு அந்த 10 லட்சம் கோடி? எவன் தாலியார் கிட்ட போச்சு அந்த 10 லட்சம் கோடி? எவன் தாலியார்த்த பணம் இது? குடிக்காதவன், பீடி சிகரெட்டு பிடிக்காதவன், பான் பராக்கு போடாதவன், இவனுடைய பணத்தெல்லாம் என்ன தெரியுமா பண்ணுறானுங்க? கொழுப்பு எடுத்து சாராயம் குடிச்சு செத்தவனுக்கெல்லாம் 10 லட்சம் 20 லட்சம் கொடுக்குறானுங்க. இது ஒரு மானங்கட்ட தமிழக அரசு. இதே ஒரு மானங்கட்ட அரசு. என் பணத்தை எடுத்து கொழுத்து போய் குடிச்சு அவன் பொண்டாட்டி தாலி அந்த நடு ரோட்டில் நிற்கிறான் பாரு, அவனுக்கு போய் கொடுக்குறானுங்க. ஆனால் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் வேலை செய்யக்கூடிய விவசாயி குடும்பம் பாதிக்கப்பட்டா அவனுக்கு கொடுக்க தயங்குறானுங்க, தூரத்தில் நின்று பார்க்குறானுங்க, 1 லட்சம் கொடுக்கலாமா 2 லட்சம் கொடுக்கலாமான்னு. இதுக்காகவே நாம் தமிழர்களாக நாம் தொடர்ச்சியாக இந்த திமுக அண்ணா திமுக தூக்கி பிடிப்பதை தூக்கி எறியணும். என்னைக்கு இவனுங்க 2 பேரையும் புதகுழியில் போட்டு புதைக்கிறோமோ அன்னைக்கு தான் தமிழகத்துக்கு தலை நிமிர்வு. இப்போ கூட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து மீட்டிங் நடந்தது.
எஸ்ஐஆர் சட்டத்தை எதிர்த்து நம்ம குரல் கொடுத்தோம். ஐயா, இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை பற்றி அவனும் பேசுறது கிடையாது, திமுக காரனும் பேசுறது கிடையாது, அந்த கூட்டத்தில் அண்ணா திமுக காரனும் பேசுறது கிடையாது. என்ன தெரியுமா பேசுகிறானுங்க? டபுள் ஓட்டு இருக்குது, நாங்கள் இந்த தெருவிலேருந்து அந்த தெருவுக்கு போயிட்டா எங்களுக்கு அந்த தெருவில் ஓட்டு வரணும், இந்த தெருவில் 70 வருஷமாக இதை தான் பேசிக்கிறாங்க. எஸ்ஐஆர் என்றால் என்ன? அது ஏன் எதிர்க்குது? நாம் தமிழர் கட்சி ஏன் எதிர்க்குது எஸ்ஐஆர்? அதை பற்றி அவன் என்ன தெரியுமா சொல்கிறாங்க மாவட்ட ஆட்சியர், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் நாங்கள் சொல்கிறோம், பதில் தெரியலையா அதை நாங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறோம், தேர்தல் கமிஷனில் கேட்குறோன்னு சொல்கிறாங்க ஒரு மாவட்ட ஆட்சியர். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நாங்கள் தெரிஞ்சால் பதில் சொல்கிறோம், இல்லைன்னா நோட் பண்ணிக்கிறேன்னு. நான் கேட்ட கேள்வி அதே தான். பல்லாவரம் ரேடியல் சாலையிலிருந்து பல்லாவரத்தில் இருந்து துறப்பாக்கம் வரையும் எண்ணற்ற IT company, ஒவ்வொரு கம்பெனிலையும் 2000 பேர், 3000 பேர், 4000 பேர் வேலை செய்கிறான். இவங்கெல்லாம் யாருக்கு பின்னணியில் இருக்கிறாங்கன்னா இதே திமுக பின்னணியில் இருக்கிறவங்க தான். ஏன்னா முதல்ல முதல்ல இந்த வட இந்தியாவுக்கு வரதுக்கு காரணமே கருணாநிதியினுடைய மருமகன் முரசொலி மாறன் தான். அவரை தொட்டு தான் இன்னைக்கு ஈசிஆர் ரோடு, இன்னைக்கு ஓல்டு மகாபலிபுரம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கண்ணு கட்டின தொலைக்கிற அடுக்குமாடி குடியிருப்பெல்லாம் கட்டுறவன் யாருன்னு பார்த்தா இந்த எம்ஏ, எம்பி, மினிஸ்டர் இவங்களோட பினாமி தான். இவனுக்கு தான் என்ன பண்ணுறானுங்க, வடநாட்டுக்காரங்க அத்தனை பேரை வந்து இட்டுன்னு வந்து போட்டு தங்க வச்சு அவனுக்கு எல்லாம் சலுகையும் கொடுக்குறானுங்க. இப்போ 13 ஆவணங்கள், 13 ஆவணங்கள், எதுனா ஒரு ஆவணம் கூட உங்களை வாக்கு சேகரித்து உங்களை வந்து வாக்கு போடுறதுல சேர்த்துக்கலான்னு சொல்லுது இந்த எஸ்ஐஆர் சிறப்பு சேர்க்கை திட்டம். நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு கட்சிக்காரனும் இந்த ரோட்டில் வந்து 2000 பேர், 3000 பேர், 4000 பேர் தங்க வச்சுக்கிறான். நீ ஒன்று தான் கேட்குற, அவன் 5 ஆவணம் வச்சிருக்கிறான். பேங்க்கு ஐஓபி வச்சிருக்கிறான், எஸ்பிஐ வச்சிருக்கிறான், அப்புறம் சிட்டி யூனியன் பேங்க் கார்டு வச்சிருக்கிறான், ஓட்டு ஐடி வச்சிருக்கிறான், ஆதார் ஐடி வச்சிருக்கிறான். அப்போ இவனுங்களுக்கெல்லாம் ஓட்டு கொடுப்பீங்களா? இவங்களாம் நாளைக்கு யாருக்கு ஓட்டு போடுவானுங்க? பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவானுங்க. அதனால வட இந்தியக்காரங்களுக்கு ஓட்டு உரிமையை கொடுக்கக்கூடாது. கேரளாவில் 10 வருஷம் 15 வருஷம் இருந்தால் கொடுக்கணுன்றது, கர்நாடகா வந்து 20 வருஷம் 15 வருஷம் இருந்தால் தான் ஓட்டு உரிமை கொடுக்கணுது. இந்த தமிழ்நாடு மட்டும் எது என்னடா ஆட்சி செய்கிறீங்க? வரவும் போகிறவனுக்கெல்லாம் தூக்கி கொடுக்குறீங்க. ஆகையால் உழைக்க மக்களே, பல்லாவரம் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பெருங்குளத்தூர் சொந்த என் உழைக்க மக்களே, இந்த ஒரு முறையாச்சு இந்த அதாவது எப்படி வந்து விஜயகாந்த சுடுகாடு காமிச்சிங்களோ அந்த மாதிரி எங்கள் அண்ணனை அனுப்பணும்னு நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்க. தயவு செய்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடி கொண்டு இருக்கின்ற எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு வாக்களித்து இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற செய்து 234 சட்டமன்ற தொகுதியிலும் தாம்பரம் வென்றது என்ற பெயர் வருகின்ற வகையில் இங்கே இருக்கக்கூடிய மக்களை உங்களுக்காக தான் நாங்கள் கத்தி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு வாக்களியுங்கள், எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி.